ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக பட்ஜெட் நாளை தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இது நேற்று வெளியான செய்தி. அதாவது இன்றைக்கி ஆசிரியர்களோட எதிர்பார்ப்பு என்ன, அதே மாதிரி என்ன அறிவிப்பு வந்து பார்த்தோன்னா வரப்போகுது அப்படிங்கிற சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் அறிக்கை தயாரிப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளன. சட்டசபையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நாளை தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என எனவும் மக்கள் நல்ல பல திட்டங்களுக்கான அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை பொதுத் தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய இந்த திமுக வந்து அதுக்கு வந்து எப்படிலாம் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை மனதில் வைத்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நாளை தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையில் பல முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது எல்லார்கிட்டையும். பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அறிவிப்புகள் குறித்து பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி முதல்வர் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் விவாதித்து முடிவு செய்யப்பட்டிருக்கு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இதுவரை இல்லாத வகையில் துறை ரீதியான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தியிருக்காரு. துறையில் தேவைகள் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட வேண்டிய திட்டங்கள், அதற்கான மதிப்பீடுகள் குறித்து மூணு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை கேட்டு பெற்றிருக்காரு. வேளாண் துறை அமைச்சரும் வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற இடம்பெற வேண்டிய கருத்துக்களை தமிழகம் முழுவதும் உள்ள விவசாய சங்க பிரதிநிதிகள்கிட்ட ஆய்வுக் கூட்டம் நடத்தி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எல்லா துறைகளுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் நிதித்துறை செயலக குழுவினரிடம் அவங்ககிட்டையும் வந்து ஆலோசித்து புதிய அறிவிப்புகள் அறிவிப்புக்கு ஆகும் நிதி எவ்வளோ தேவைப்படும், அதே மாதிரி கடன் சுமை எவ்வளோ இருக்குது, வட்டி போன்ற செலவினங்கள், வரி வருவாய் என எல்லா அம்சங்களையும் ஆய்வு செய்து பட்ஜெட்டில் அறிக்கையை வந்து பார்த்தோன்னா முதல்வர்கிட்ட மூணு நாட்களுக்கு முன்னாடியே நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சமர்ப்பித்து ஒப்புதல் பெற்றுள்ளார். பட்ஜெட் தயாரிப்பு பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மாநில மொத்த உற்பத்தி மதிப்பில் நிதி பற்றாக்குறை மூணு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கும்படி பட்ஜெட் அறிக்கை இருக்கும். வருவாய் பற்றாக்குறையை பொறுத்தவரை வரி வசூலில் கூடுதல் கவனம், வரி விகித சீரமைப்புகள் மூலம் கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டில் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய், கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு கோடின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை விட பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்குள் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா கொண்டு வர அரசு வந்து இலக்கு நிர்ணயித்துள்ளது. எனினும் நிதி பற்றாக்குறை ரூபாய் ஒரு லட்சம் கோடியை எட்டும் என்றும் மொத்த கடன் ரூ பத்து லட்சம் கோடியை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரூ ஒன்பது லட்சம் கோடிக்குள் கடன் அளவை கட்டு கட்டுப்படுத்த நிதி அமைச்சகம் கணக்கிட்டு வருகிறது. நிதித்துறை எதிர்பார்த்தபடி இது நடக்குமா அல்லது மத்திய அரசு மானியங்கள் குறைப்பு, கல்வி உள்ளிட்டவை துறைகளுக்கு நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு இழுத்தடிப்பு, மகளிர் உரிமை தொகை உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு கூடுதல் நிதி போன்ற காரணங்களால் மாறுபடுமா என்பது பட்ஜெட் தாக்கலின் போதுதான் தெரிய வரும். இந்த பட்ஜெட்டில் போலீஸ் துறை, அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கும் பழைய பென்ஷன் திட்டம் அமல், இருபது ஆண்டுகளுக்கு மூணு பதவி உயர்வு போன்ற அறிவிப்புக்கு வாய்ப்பு இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மகளிர் உரிமை தொகையை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தப்படலாம் என்ற பேச்சு உள்ளது. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து நிலுவையில் உள்ள இருபத்தி நாலு லட்சம் விண்ணப்பங்களில் பத்து லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பதாரர்களை சேர்ப்பது, எம்எல்ஏக்களிடம் பெறப்பட்ட தொகுதியில் உள்ள பத்து முக்கியமான கோரிக்கைகளுக்கு நிதி ஒதுக்கீடு மற்றும் நிதி நெருக்கடி ஏற்படுத்தாத புதிய அறிவிப்புகள் நாளைய பட்ஜெட்டில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் எல்லாரோடைய ஒரு எதிர்பார்ப்பு இந்த பட்ஜெட்டில் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக அந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.